ஹாய்ங்க, நம்ம எல்லார் வீட்லேயுமே மிக்ஸி அப்படிங்கிறது வந்து ஒரு அத்தியாவசிய பொருளாகிடுச்சு. அதாவது மிக்ஸி இல்லை அப்படின்னா எந்த சமையலுமே செய்ய முடியல, அந்த அளவுக்கு மிக்ஸி வந்து ஒரு பார்ட்டாகவே இருக்குது. ஆனால் மிக்சியை நம்ம எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த மிக்சர் ஜாரை எவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணுவோம்னா உள்ளே மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுருவோம். ஸோ அந்த ஜாரோட அடிப்பாகம் எல்லாமே நல்லா அப்படியே அழுக்காக இருக்கும். உங்களுக்கு நான் பிக் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்படி தான் இருக்குது. இந்த குட்டி ஜார் வந்து அப்பப்போ நான் க்ளீன் பண்ணிடுவேன் அப்படின்றதுனால ஓரளவுக்கு அது வந்து ஒயிட்டாக இருக்குது. பட் இந்த பெரிய ஜார் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிம்பிள் ட்ரிக் வச்சு தான் சொல்லித்தர போகிறேன். என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா பாத்திரம் தேய்க்கிற சோப்பு. ஆக்சுவலாக நான் வந்து பாத்திரம் தேய்க்கிற சோப்பு கூட இல்லை, துணி துவைச்சிட்டு அந்த மீதி இருக்கும் இல்லையா சோப்பு. ஸோ அதையுமே அது கூட இந்த ப்ரஷ் ப்ரஷ்ஷு வந்து நம்ம நார்மலாக தூக்கி வீசுகிற ப்ரஷ்ஷை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதோட பிரிசில்ஸ் இருக்க மாதிரி அதை கட் பண்ணி அப்படியே அதை நெருப்பில் ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிரும். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த அடியில் இருக்க பார்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியும். நம்ம நார்மல் ப்ரஷ் வச்சு நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா உள்ளே இருக்க எல்லா சைடுமே இந்த மாதிரி பண்ணால் தான் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நார்மல் ப்ரஷ்ஷில் நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த உள்ள வரைக்கும் அந்த எட்ஜஸ்லலாம் அழுக்கு அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒட்டி அதில் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். கத்தி வச்சு அந்த பிரிசில்ஸ் இருக்க பார்ட்டை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக நெருப்பில் ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டினிங்கன்னா ஒட்டிக்கும். ஸோ இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு நம்ம வந்து இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய க்ளீனிங் ஸ்ப்ரே இருக்குது, க்ளீனிங் ஜெல்லஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து போட்டெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளாக கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, ஒரு ப்ரஷ் இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்னு இல்லை. வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து இந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிட்டாலே போதும். அதே மாதிரி வெளி சைடு இருக்க அந்த எட்ஜஸுமே பாருங்கள், அந்த கார்னர்லலாம் நல்லா அழுக்கு இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் வச்சு ப்ரஷ் வச்சுமே தேய்ச்சிக்கலாம். ஸோ நம்ம நார்மலாக ஸ்க்ரப்பர் வச்சு பண்ணோம் அப்படின்னா இதில் இருக்க அழுக்கு எல்லாமே போகாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்க மாட்டோம். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா அழுத்தி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மிக்சர் ஜார் எப்போவுமே புதுசு மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் மிக்சியுமே அதோட எட்ஜஸ் எல்லாமே இந்த ப்ரஷ் வச்சு லைட்டாக அப்படியே நல்லா தொடச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், இந்த கைப்பிடி ஓரங்கள்லையுமே அதில் வந்து அந்த ப்ரஷ் வந்து உள்ளே போகாது. பட் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே போய் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ அவ்வளோதான். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள் எல்லாத்தையுமே எவ்வளோ சூப்பராக க்ளீனாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி போடுற ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சு இவ்வளோ அழகான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்கள் வீட்டு மிக்சர் ஜார்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில மிக்சர் ஜார் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். அந்த பார்ட்டை வந்து அவங்க வாஷ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிடுங்க.
ஸோ ஒரு தூக்கி போடுற ப்ரஷ்ஷில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து க்ளீனிங் டிப்ஸாக யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.